சார் என்றாலே திமுகவுக்கு அலர்ஜி, உங்களுக்கு நல்லா தெரியும். எந்த சாரு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க. எஸ்ஐஆர் என்ற வார்த்தை கேட்டாலே திமுகவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அதிர்வு ஏற்படுகின்றது, அதிர்ச்சி ஏற்படுகின்றது. இதுல என்ன தவறு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக சார்பாக நீதிமன்றத்துக்கு சென்று இன்றைக்கு ஆர்கே நகர்ல மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்று முப்பத்தி ஓராயிரம் வாக்குகளை நாங்கள் நீக்கி இருக்கோம். பல முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இறந்தவர்கள் பட்டியல், அதே போல அங்கே குடியில்லாமல் குடியிருப்பில் இல்லாமல் இருக்கின்றவர்கள் பட்டியலெல்லாம் கொடுக்கப்பட்டு முறையாக விசாரிக்கவே இல்லை. நீதிமன்றத்துக்கு சென்றுதான் அந்த நீதிமன்ற தீர்ப்பின்படி முப்பத்தி ஓராயிரம் பேர்களை நீக்கி இருக்கிறோம். அதே போல கரூர்ல இதே போல நீதிமன்றத்தின் மூலமாக பத்தாயிரம் வாக்குகளை நீக்கி இருக்கிறோம். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்களா, அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருக்கிற வீடுகளை இடிக்கப்பட்டு விட்டது. இங்க யாருமே குடியில்லை. அங்க குடியிருப்பதாக வாக்காட்பட்டியல வாக்காளர் இடம்பெற்றிருக்கிறாங்க. அதை நீக்க வேணும்னு அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுத்தா நீக்கல, இது வரைக்கும் நீக்கல, அப்படித்தான் இருக்கு. ஆக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் மாற வேண்டும். தகுதியான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுல என்ன பிரச்சனை கேட்டு தெரியல. ஏன்னா எல்லா இடத்திலுமே இன்னைக்கு மாநகராட்சியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இறந்தவர்கள் வாக்குகளை நீக்கப்படவில்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.